Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மஞ்சள் சினிமாஸ் சார்பில் கோல்டன் சுரேஷ் மற்றும் எஸ் விஜயலட்சுமி தயாரித்துள்ள படம் வேம்பு. அறிமுக இயக்குனர் ஜஸ்டின் பிரபு இயக்கியுள்ள இப்படத்தில் ஹரிகிருஷ்ணன் கதையின் நாயகனாக நடித்திருக்கிறார். இவர் மெட்ராஸ் படத்தில் ஜானி என்ற கேரக்டரிலும், தங்கலான், கபாலி, ஜென்டில்வுமன் போன்ற படங்களிலும் நடித்தவர். திரௌபதி, மண்டேலா படங்களில் நடித்திருந்த ஷீலா கதாநாயகியாக நடித்திருக்கிறார். மறைந்த மாரிமுத்து, ஜெயராவ், பரியேறும் பெருமாள் கர்ணன், வாழை படத்தில் நடித்த ஜானகி உட்பட பலர் நடித்திருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கிராமம்தான் படத்தின் கதைக்களம். அந்த கிராமத்தில் பள்ளியில் படிக்கும் ஹீரோயின் ஷீலாவுக்கு அப்போதிலிருந்து ஏதாவது பெரிதாக சாதிக்க வேண்டும் என்கிற அதிகப்படியான ஆர்வம் இருந்து கொண்டே இருக்கிறது. துணிச்சலாக தன்னை பாதுகாத்து கொள்ளும் பெண் பற்றிய கதை இது. சிலம்பம் சுற்றுவதில் திறமையானவள் அவள். பள்ளி அளவிலேயே சிலம்பம் சுற்றுவதில் மிகப்பெரிய பாராட்டு பெற்றவள். அதே ஊரில் போட்டோ ஸ்டுடியோ வைத்திருக்கும் ஹரிதான் அவளுடைய மாமன். எதிர்காலத்தில் இருவருக்கும் தான் திருமணம் என்பது இரு வீட்டார் மகிழ்ச்சியுடன் செய்து கொண்ட ஒப்பந்தம். பள்ளி படிப்பை முடித்தவளுக்கு அவளுடைய அப்பாவும் அத்தையும் சேர்ந்து கல்யாணம் முடிவு பண்ணுகிறார்கள். தனது லட்சிய பாதையை அடைய முடியாது என்று முதலில் தனது மனதளவில் விருப்பமில்லாமல் இருக்கிறாள். ஆனால் ஏழ்மை நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் தனது அப்பா இந்த கல்யாணம் நின்றால் வேதனைப்படுவாரே என்றும் யோசிக்கிறாள். கல்யாணத்துக்கு முதல் நாள் இரவு தனது தோழிகள் துணையோடு வீட்டை விட்டு ஓடிவிட தீர்மானித்து சென்றவள் தனது அப்பாவின் நிலையை எண்ணி வருந்தி திரும்பி வந்து மறுநாள் திருமணம் செய்து கொள்கிறாள். அந்த லெவலிலும் அவர்கள் வாழ்க்கை நன்றாகவே போய்க்கொண்டிருக்கிறது. அவளுடைய லட்சியம் முழு வெற்றியடைய தனது முழு ஒத்துழைப்பு தருவதாக கணவன் ஹரி சொல்ல சந்தோஷமாகிறாள். புது மணமக்களை அருகில் உள்ள கோயிலுக்கு போய் வர சொல்லி பெரியவர்கள் சொல்ல மொபெட்டில் இருவரும் செல்கின்றனர். திரும்பும்போது இடி மின்னல் தாக்கி வண்டி நிலை தடுமாறி கீழே விழுகிறார்கள். பலமாக மின்னல் பாதிப்பினால் ஹரியின் கண் பார்வை போய்விடுகிறது. அதற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன திருப்பங்கள் ஏற்பட்டது என்பதை லைவாக நேரில் பார்ப்பது போல தந்துவிட்டார் டைரக்டர் ஜஸ்டின் பிரபு. பெரியாரின் பெண்கள் முன்னேற்றத்துக்கான அவருடைய சின்ன சின்ன பேச்சுக்களோடு படத்தை முடித்திருப்பது அருமை. அவர் அன்று சொன்னது இன்று ஒவ்வொன்றாக நடந்து கொண்டே வருகிறது. பெரியார் ஒரு தீர்க்கதரிசி என்பதை உணர முடிகிறது. மணிகண்டன் முரளியின் இசையில் சோகப்பாடல்களாக ஒலிக்கிறது. ஷூட்டிங் நடைபெற்ற கிருஷ்ணகிரி அருகே உள்ள பகுதிகள் மிக அழகாக படமாக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.